என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயமானது சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்க போகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய நெருங்கிய உறவான ஒருவருக்கு மாரடைப்பு வரவேண்டிய நேரம் இன்று இரவு அது நடக்கவும் போகின்றது. என் குழந்தையே, கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை முழுமையாக கேள். எதையும் அரைகுறையாக கேட்டுவிட்டு நீயாக ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. அப்பன் எப்பொழுதும் எதிர்மறையான விஷயங்களை சொல்கிறார் என்று நீ ஒருபோதும் நினைத்து விடாதே. என் குழந்தையே, நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களைத்தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் எப்பொழுதும் எடுத்துச் சொல்லி கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் உன் கண்ணில் படுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் நினைத்தால் இது போன்ற விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லாமல் நடந்தால் நடக்கட்டும், அவர்கள் அனுபவிக்கட்டும் என்று சொல்லி விட்டுவிட முடியும். ஆனால் அதையெல்லாம் நான் செய்யாமல் உனக்கு எதற்காக இந்த விஷயத்தை நான் எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பன் முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய சில காரியங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை என் பிள்ளை நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் உனக்காக உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்திடுவாய். கருப்பன் முன்னின்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது ஒரு உயிருக்கு ஆபத்து என்று நான் சொல்ல முன்வரும் பொழுது அதை என்னவென்று நீ கவனிக்க வேண்டும் அல்லவா? கருப்பன் சொல்வது உன்னுடைய இல்லத்தில் இருப்பவருக்கு அல்ல, உன்னுடைய உறவினர், உன்னுடைய ஊரிலோ அல்லது உனக்கு சொந்த பந்தத்திலோ இருக்கின்ற உறவினர் ஒருவர், அதுவும் குறிப்பாக ஒரு ஆண், இவருக்குத்தான் இந்த மாரடைப்பானது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. என் குழந்தையே, ஏன் எதற்காக இவர்களுக்கு வரக்கூடிய காரணம் என்ன என்பதனை நான் உனக்கு நிச்சயமாக சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். உன் கருப்பன் ஒரு விஷயத்தை சொல்ல நினைத்து விட்டால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை கேட்பதும் கேட்காமல் போவதும் உன்னுடைய விருப்பம். கருப்பன் காரணமில்லாமல் எதையும் சொல்வதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள எப்பொழுதும் சரியான மனநிலையோடு இருக்கிறாயல்லவா? உனக்காக உன் அப்பன் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தினாலும் அதிலிருந்து வரக்கூடிய உண்மைகளை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் உனக்கு நடத்துவதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
கருப்பன் முன்னால் நின்று உனக்கு எந்த ஒரு உண்மைகளையும் இது போன்று மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களை சொல்லும் பொழுது சற்று கவனமாக செவி கொடுத்து கேள். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த அடையாளம் முதலில் அவருக்கு இருக்கிறதா என்று நீ யோசித்துப் பார். என் குழந்தையே, இந்த ஆண் அதிகமாக வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருப்பவர். தன்னுடைய குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் இவரால் ஓடாமல் இருக்க முடியாது, இவரால் உழைக்காமல் இருக்க முடியாது, தனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் பெறாமல் இவரால் இருக்க முடியாது. அப்படி ஓட்டம் ஓட்டம் என ஓடிக்கொண்டிருக்கின்ற இவரை நிச்சயமாக என்னவென்று நீ சரியாக கவனித்தாயானால் எதனால் இவருக்கு மாரடைப்பு வருகிறது என்பதனை தெரிந்து கொள்வாய். உழைக்கின்றவர்களுக்கெல்லாம் மாரடைப்பு வந்து விடுமா என்ன? நிச்சயமாக கிடையாது. என் குழந்தையே, இவரினுடைய சில நடவடிக்கைகள் தான் இது போன்ற ஒரு நிலையை இவருக்கு உருவாக்கி கொடுக்க போகின்றது. அதாவது தீய பழக்க வழக்கங்கள் இவருக்கு அதிகமாக இருக்கின்றது. அதாவது புகையிலை பழக்கங்களும் மது அருந்துவதும் போன்ற பலவிதமான தீய பழக்கங்கள், என்னென்ன தீய பழக்கங்கள் எல்லாம் உண்டோ அது போன்ற தீய பழக்கம் எல்லாம் இவருக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, தன்னுடைய உறவை தாண்டிய பல பெண்களோடான உறவும் இவர்களுக்கு இருக்கின்றது. சட்டென்று யார் பார்த்தாலும் இவர் அப்படித்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இந்த மனிதர் எப்படி வெளியில் மரியாதையோடு இருப்பது போல இருந்தாலும் எல்லோரும் இவரை மதிப்பதாக நடந்து கொண்டாலும் அத்தனையும் நடிப்புத்தான். ஏனென்றால் இவரினுடைய நடவடிக்கைகளை அறிந்தவர்கள் ஒருபோதும் இவர்களை மதிக்க மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு இவர் செய்தது மிகப்பெரிய துரோகம் அல்லவா? அவரினுடைய துணையும் இந்த விஷயத்தை தெரிந்துமே தெரியாதது போலத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு விஷயம் நடந்துமே அது நடக்காதது போலத்தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் இவர்கள் இது போன்ற காரியங்களை செய்வதனால் இவர்களுக்கு மாரடைப்பு வருகின்றதா? இல்லை. என் குழந்தையே, தீய பழக்க வழக்கங்கள் ஒரு மனிதனை எப்பொழுதும் அங்கும் இங்குமாக அலைய வைக்கின்ற நேரங்கள் என்று இவை எல்லாமும் ஒன்று சேர்ந்து தன்னுடைய நிம்மதியை இழக்கின்ற நேரம் அவர்களுக்கு இந்த மாரடைப்பு வர காரணமாக இருக்கின்றது.
எதற்கெடுத்தாலும் கோபம் கொள்வது, எந்த இடத்திலும் பேசும் பொழுது வார்த்தைகளை விட்டு விடுவது, எப்பொழுதும் யாரையும் மதிக்காமல் கடந்து செல்வது, தன்னை விட வயது மூத்தவர்களை கூட தான் பணபலம் படைத்தவன் என்று சொல்லி அவர்களை மதிக்காமல் செல்வது, தனக்கு அதிகப்படியான நட்பினை கொடுத்தவர்களுக்கு துரோகத்தை செய்வது, தன்னை நம்பியவர்களை ஏமாற்றுவது, இது போன்ற பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் இவர்கள் கடந்து வர முடியாமல், இந்த சூழ்நிலைகளை எல்லாம் இவர்கள் புரிந்து கொள்ள முடியாமல், என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று உணர முடியாமல் இது போன்ற பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிக்கின்ற இந்த நேரம் இவர்களை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று நான் உனக்கு சொல்லிவிட வேண்டி வருகின்றேன். என் பிள்ளையே, இன்றிருக்கின்ற குழந்தைகளை எல்லாம் நான் நன்றாக கவனித்து விட்டேன். என்ன தெரியுமா? பொன் வேண்டும், பொருள் வேண்டும், பணம் வேண்டும் என்று தேடி அலைகின்றவர்கள் தன்னுடைய உடல் நலம் தனக்கு வேண்டும் என்று ஒருபோதும் கணக்கில் எடுத்து கொள்ளவில்லை. தன்னுடைய உடலில் நோய்கள் இருக்கக்கூடாது, தான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமான உணவுகளை உண்ண வேண்டும் என்று அவர்கள் ஒருபோதும் நினைத்திருக்கவில்லை. அப்படி மட்டும் அவர்கள் நினைத்திருந்தார்களே ஆனால் என்றோ இவர்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்திருக்கும். இவர்களினுடைய உடல் நலம் சரியாக இருந்திருந்தால் இன்று இவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. எவ்வளவுதான் நாம் நன்றாக இருப்பதாக தோன்றினாலும் அவ்வப்பொழுது அவரவர் உடல் ஆரோக்கியத்தை சோதித்து பார்ப்பது நல்லது. ஏனென்றால் எல்லாம் வந்த பிறகு ஐயோ அம்மா என்று ஓடிச் செல்வதை விட எதுவும் நடப்பதற்கு முன்பாகவே அந்த விஷயத்தை கண்டுபிடித்து விட்டு, இன்று இந்த உலகத்தில் எத்தனையோ மருத்துவ வசதிகள் இருக்கின்ற காலகட்டத்தில் எதையுமே முன்கூட்டியே தடுத்து நிறுத்திவிட முடியும் என்றால் நிச்சயமாக அதனை செய்யத்தான் வேண்டும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் ஒருபோதும் நீ எடுக்கக்கூடாது. உன்னுடைய அவசரமான விஷயங்கள், நீ செய்கின்ற பல அவசரமான சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமும் உன்னுடைய உடல் நலனை கெடுத்து கொண்டிருக்கிறது என்று இன்னமும் உணராமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றாயா? இயற்கையான விஷயங்கள் எல்லாமும் உனக்கு இருந்து செயற்கையான விஷயங்களை நீ உன் வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்ப வேண்டும். அதாவது மின் விசிறியை போட்டால்தான் காற்று வருமா? இயற்கையாகவே மரமசைந்தால் வருகின்ற காற்றை உன்னால் சுவாசிக்க முடியவில்லையா? என் குழந்தையை, வெளியில் உட்கார்ந்து பழக வேண்டும். இயற்கையை ரசிக்க பழக வேண்டும். இப்படி இயற்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக அனுபவிக்க தொடங்கிவிட்டாலே போதும், இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் நமக்கு சரியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்மை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ நிலையாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் சரிபடுத்தி கொடுக்க நினைக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன வேண்டும் என்று நீ உணர வேண்டும். கருப்பன் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். என் குழந்தையே, இப்படி ஒருவருக்கு இது போன்ற ஒரு சூழ்நிலை வருகிறது என்றால் அதை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இது போன்ற தவறுகளை நாம் செய்துவிடக்கூடாது என்று, நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது என்று, என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக தெரிந்து புரிந்து உனக்கான எல்லா உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொண்டு உன்னை தொடர்ந்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை தடுமாற விட்டுவிடக்கூடாது. சூழ்ச்சிகள் நடக்கத்தான் செய்யும், சோதனைகள் வரத்தான் செய்யும். அதற்காக வாழ்க்கையை விட்டுவிட்டு நீ எப்பொழுதுமே விழி பிதுங்கி நிற்கக்கூடாது. என் குழந்தையே, உடல் நலம் மிகவும் அவசியம். மனநலம் சரியாக இருந்தால்தான் உடல் நலத்தை நம்மால் பாதுகாக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டு நமக்கான ஒவ்வொரு வெற்றியையும் நாம் அடைய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நடத்தி தரும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? கருப்பன் முன்னின்று உன் வெற்றியை உறுதி செய்வதும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நடத்தி கொடுப்பதும் எந்நேரமும் உனக்கு சரியான புரிதலாக இருக்கட்டும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் இனி என்னாலும் உன்னை தொடரும் என்பதனை நீ உறுதியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. நடத்த வேண்டிய விஷயங்களை நான் எப்பொழுதும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ நிச்சயமாக உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வருத்தம் கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு வேண்டியது அத்தனையும் நிச்சயமாக உன்னை சரியானபடி நல்ல நிலைக்கு அழைத்து வரும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை கொடுப்பதும் உனக்கு வேண்டியதும் நீ விரும்பியதும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியான நம்பிக்கையை தந்தே தீரும். யாரும் அதை மறுக்க முடியாது. இப்படி ஒருவருக்கு மாரடைப்பு வருகிறது என்று நான் சொல்கிறேன் என்றால், இது போன்ற குணநலன்கள் உனக்கு இருக்கிறது என்றால், அல்லது உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கோ உன்னை வேண்டியவர்களுக்கோ இருக்கிறது என்றால் அவர்களை மாற்ற முயற்சி செய்யலாம். அவர்களின் வாழ்நாள் அதிகரிக்க வேண்டும் என்றால் இந்த விஷயங்களை எல்லாம் இவர்கள் சரியாக இந்த வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்பதனை நீ எடுத்துச் சொல்லலாம். உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று உணர்ந்து, உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து, எப்பொழுதும் என் குழந்தை நீ சந்தோஷமாக இருக்க பழகிவிட்டால் அது போதும். இந்த கருப்பன் சொன்ன வார்த்தைகள் இன்று வேண்டுமானால் உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நாளை உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் முன்னின்று உன்னை தாண்டி வரக்கூடிய இந்த நாட்கள் என்னாலும் உனக்கான மிகுந்த மன நிறைவை கொடுக்க தயாராக இருக்கிறதல்லவா? இந்த நொடி முதல் அப்பன் சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதியும் என்றால் உடல் நலக்குறைவு என்பது யாருக்கும் வராமல் தடுத்து நிறுத்த முடியும். நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். எல்லோருடைய எண்ணங்களும் சரியாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி நடப்பதை எல்லாம் நன்மைக்கு என்பதனை நாம் உணர வேண்டும். நம்மை தேடி வருகின்ற வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை நாம் எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும், இதையெல்லாம் தெளிவான மனநிலை கொண்டு நீ எதிர்கொள்ளும் பொழுதுதான் அப்பன் கருப்பன் சொல்கின்ற இது போன்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று என் குழந்தை புரிந்து கொள்வாய். யாருடைய வாழ்க்கையிலும் இது போன்று நடக்கக்கூடாது. வாழ்க்கை ஒரே ஒரு முறை, அதை அனுபவித்து சந்தோஷமாக வாழ வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிக்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுள் கவனத்தை கொண்டு நம்முடைய உடலையும் நம்முடைய மனதையும் ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதில் முதலில் கவனம் இருந்து விட்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வருவது எல்லாமும் உனக்கு உண்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ என்னாலும் சரியாக உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் முன்னின்று உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றி உனக்கு நிச்சயமாக இனி மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தட்டும். மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்கட்டும். கருப்பன் இருக்கிறேன் உன்னோடு என்றும் உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.